வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். தமிழ் அறிவியல் சமூக அறிவியல் பாடங்களுக்கான பிளேலிஸ்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தரப்பட்டிருக்கு, கமெண்ட்லையும் பின் பண்ணி தரப்பட்டிருக்கு. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு எந்த பாடம் படிக்கலாம்? சூழ்நிலை அறிவியல் என்ற ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் தரப்பட்டிருக்கும் மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை படிக்கலாமா? இந்த பாடத்துக்கான ஒன் மார்க்குக்கு நாம வேற ஒரு வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கோம். ஆனா இந்த வீடியோல எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் சேர்த்து பார்க்கலாம், சரியா? ஒன்று, ஒரு உயிரினத்தின் வாழ்திறனையும் இனப்பெருக்கத்தினையும் பாதிக்கக்கூடிய உயிர்கோளத்தில் காணப்படும் அனைத்து காரணிகளும் டேஷ் என அழைக்கப்படுகின்றன. விடை உயிரற்ற காரணிகள் என அழைக்கப்படுகின்றன. இரண்டு, வட தென் துருவங்களில் காணப்படும் பனிப்பாறைகளில் உள்ள பனிக்கட்டிகள் நேரடியாக ஆவியாக மாறும் நிலை டேஷ் எனப்படும். விடை பதங்கமாதல் எனப்படும். மூன்று, வளிமண்டல கார்பன் டை ஆக்சைடு தாவரங்களுக்குள் உட்செல்லும் நிகழ்வு டேஷ் எனப்படும். ஒளிச்சேர்க்கை எனப்படும். நான்கு, டேஷின் அளவு வளிமண்டலத்தில் உயர்வதன் விளைவாக பசுமை வீட்டு விளைவும் புவி வெப்பமயமாதலும் ஏற்படுகின்றன. விடை கரியமிலவாயு, அதாவது C O two, carbon dioxide. சரியா? அடுத்தது பொறுத்துக. நுண்ணுயிரிகள் ஒரு பக்கத்துல கொடுத்திருக்காங்க, அதன் பங்கு இன்னொரு பக்கத்துல கொடுத்திருக்காங்க. நாம இரண்டையும் பொருத்தணும். நைட்ரோசோமோனாஸ் இதனை நைட்ரேட் ஆதலோடு பொருத்தலாம். அசிடோபாக்டர் இதனை நைட்ரஜன் நிலைப்படுத்துதலோடு பொருத்தலாம். சூடோமோனாஸ் சிற்றினங்கள் இதனை நைட்ரேட் வெளியேற்றத்தோடு பொருத்தலாம். அழுக வைக்கும் பாக்டீரியாக்கள் இதனை அமோனியாவாதலோடு பொருத்தலாம். அடுத்தது சரியா தவறா, தவறெனில் திருத்துக. ஒன்று, நைட்ரஜன் ஒரு பசுமை வாயு ஆகும். இது தவறு. எப்படி சரியாக எழுதலாம்? கார்பன் டை ஆக்சைடு ஒரு பசுமை வாயு ஆகும், அதாவது C O two. இரண்டு, நன்றாக வளர்ச்சியடையாத வேர் தகவமைப்பு இடைநிலை தாவரங்களில் காணப்படுகிறது. இதுவும் தவறு. எப்படி சரியாக எழுதலாம்? நன்றாக வளர்ச்சியடையாத வேர் தகவமைப்பு நீர் தாவரங்களில் காணப்படுகிறது. மூன்று, பாலூட்டிகளில் வவ்வால்கள் மட்டுமே பறக்கும். இந்த கூற்று சரி. நான்கு, மண்புழுக்கள் அதிக அதிர்வெண் கொண்ட எதிரொலித்தல் என அழைக்கப்படும் அமைப்பை பயன்படுத்துகின்றன. இது தவறு. மண்புழுக்கள்னு வரக்கூடாது, வவ்வால்கள்னு வரணும். எப்படி எழுதலாம்? வவ்வால்கள் அதிக அதிர்வெண் கொண்ட எதிரொலித்தல் என அழைக்கப்படும் அமைப்பை பயன்படுத்துகின்றன. அடுத்தது ஐந்து, கோடைக்கால உறக்கம் என்ற தகவமைப்பானது குளிர்நிலையை சமாளிக்க பயன்படுவதாகும். இது தவறு. எப்படி சரியாக எழுதலாம்? கோடைக்கால உறக்கம் என்ற தகவமைப்பானது வெப்பநிலையை சமாளிக்க பயன்படுவதாகும். இப்படி எழுதலாம்.
அடுத்தது சுருக்கமாக விடையளி. ஒன்று என்ன கேட்டிருக்காங்க? உயிர்கோளத்தில் காணப்படும் இரு காரணிகள் யாவை? இருநூற்று தொண்ணூத்தி ஒன்பதாவது பக்கத்துக்கு வாங்க. உயிர் புவி வேதி சுழற்சிகள்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே இருக்கு பாருங்க. உயிர்கள் காணப்படக்கூடிய பூமியின் ஒரு பகுதி உயிர்கோளம் எனப்படும். உயிர்கோளத்தில் காணப்படும் அனைத்து மூலங்களையும் இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். இப்படி இருக்கா? கீழே என்ன இருக்கு? முதல்ல உயிருள்ள காரணிகள் இப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கும் கீழே உயிரற்ற காரணிகள் இப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வரைக்கும் எழுதலாம். சரியா? டைட்டிலுக்கு கீழே ஆரம்பிச்சு வாழ்த்திறனையும் இனப்பெருக்க திறனையும் பாதிக்கின்றன இது வரைக்கும் எழுதலாம். விடை என்னன்னா உயிருள்ள காரணிகள், உயிரற்ற காரணிகள், இது ரெண்டு தான். இதை மனசுல வச்சுக்கோங்க. அடுத்தது இரண்டாவது கேள்வி, நைட்ரஜன் சுழற்சியை மனிதனின் செயல்கள் எவ்வாறு பாதிக்கின்றன? இங்க முன்னூத்தி இரண்டாவது பக்கத்துல கீழே பாத்தீங்கன்னா நைட்ரஜன் சுழற்சியில் மனிதனின் தாக்கம்னு ஒரு தலைப்பு இருக்கு பாருங்க. அந்த தலைப்புக்கு கீழே இருக்கிற அந்த முழு பத்தியையும் எழுதலாம். எப்படி ஆரம்பமாகுது, எப்படி முடியுதுன்னு பாத்துக்கோங்க. எப்படி ஆரம்பமாகுது? புதைப்படிவ எரிபொருள்களை, அதாவது இயற்கை வாயு, பெட்ரோல், டீசல் எரிப்பதன் மூலமும் நைட்ரஜனை அடிப்படையாக கொண்ட இப்படி ஆரம்பமாகுதா? அப்படியே எழுதிட்டே வந்தீங்கன்னா கீழே எப்படி முடியுது? மேலும் உயிரினங்களின் பல்வகை தன்மையும் மாற்றியமைக்கப்படுகின்றன. இப்படி இந்த பேராகிராஃப் முடியுது. இது வரைக்கும் எழுதலாம். அடுத்தது மூன்றாவது கேள்வி, தகவமைப்பு என்றால் என்ன? முன்னூற்று மூன்றாவது பக்கத்துக்கு வாங்க. இருபத்தி நான்கு புள்ளி இரண்டு தாவரங்களின் தகவமைப்புகள்னு ஒரு தலைப்பு இருக்கா? அதுக்கும் கீழே ஒரு எட்டு வரியை எழுத வேண்டியதுதான். என்ன தரப்பட்டிருக்கு? ஒரு உயிரினத்தின் எந்த ஒரு பண்போ அல்லது அதன் ஒரு பகுதியோ அந்த உயிரினத்தை அதன் வாழிடத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கேற்ப ஒத்துப்போக வைப்பதையே தகவமைப்பு என்கிறோம். இதை எடுத்து எழுதுங்க. அடுத்தது நான்காவது கேள்வி, நீர் தாவரங்கள் தங்கள் வாழிடங்களில் சந்திக்கக்கூடிய சவால்கள் யாவை? அங்க இருபத்தி நான்கு புள்ளி இரண்டு புள்ளி ஒன்று நீர் தாவரங்கள்னு ஒரு தலைப்பு இருக்கா? அந்த தலைப்புக்கு கீழே ஒரு பத்தி இருக்கு பாருங்க. அந்த பத்தியில கடைசி ரெண்டு வரி பாருங்க. நீர் தாவரங்கள் தங்கள் வாழ்விடங்களில் சில சவால்களை எதிர்கொள்கின்றன, அவை யாவன இப்படி கொடுத்துருக்காங்களா? அங்க ஆரம்பிச்சுக்கோங்க. அதுக்கும் கீழே நான்கு பாயிண்ட் இருக்கு பாருங்க. அதை அப்படியே எடுத்து எழுதலாம். தேவைக்கு அதிகமான நீர் இருத்தல், நீரோட்டம் தாவரத்தினை சேதப்படுத்துதல், நீரின் அளவு தொடர்ந்து மாறிக்கொண்டிருத்தல், நீரில் மிதக்கும் தன்மையை பராமரித்தல். இந்த நான்கு பாயிண்டையும் எடுத்து எழுதிக்கலாம். அடுத்த கேள்வி என்ன? ஐந்தாவது கேள்வி, நீர் சேமித்தலின் முக்கியத்துவம் என்ன? முன்னூற்றி ஆறாவது பக்கத்துல நீர் பாதுகாப்புன்னு ஒரு தலைப்பு இருக்கா? அந்த தலைப்பு வேண்டாம். அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா நீர் பாதுகாப்பின் முக்கியத்துவம்னு இருக்கு பாருங்க. அதுக்கும் கீழே ஒரு நான்கு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அதை அப்படியே எடுத்து எழுத வேண்டியதுதான். நீர் வளங்களை திறமையாக பயன்படுத்துவதற்கு வழிவகுக்கிறது. போதுமான அளவு பயன்படுத்தக்கூடிய நீரானது நமக்கு கிடைப்பதை உறுதிப்படுத்துகிறது. நீர் மாசுபாடுதலை குறைக்க உதவுகின்றது. ஆற்றல் சேமிப்பை அதிகப்படுத்துவதற்கு இது உதவி புரிகின்றது. இது வரைக்கும் எடுத்து எழுதிக்கலாம். சரியா?
ஆறாவது கேள்வி, உன் பள்ளி, வீடு ஆகியவற்றில் நீரை சேமிக்கக்கூடிய சில வழிமுறைகளை பட்டியலிடுக. முன்னூற்றி ஏழாவது பக்கத்துல கீழே பாருங்களேன், இருபத்தி நான்கு புள்ளி நான்கு புள்ளி மூன்று இந்த அலகு போட்டு நீர் பாதுகாப்பிற்கு துணையாக உள்ள சில அணுகுமுறைகள் இப்படி ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா? அந்த தலைப்பின் கீழே இருக்கிற ஏழு பாயிண்டையும் எழுதலாம். எப்படி ஆரம்பமாகுது? மழைநீர் சேகரிப்பு, மேம்படுத்தப்பட்ட பாசன நுட்பங்கள் இப்படி ஆரம்பமாகுதா? மேல போனீங்கன்னா பாரம்பரியமாக பயன்படுத்தி வரும் நீர் சேகரித்தல் அமைப்புகளை பயன்படுத்துதல், வீடுகளில் நீர் பயன்பாட்டை குறைத்தல், நீர் பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துதல், பண்ணை குட்டைகளை உருவாக்குதல், நீரினை மறுசுழற்சி செய்தல், இது வரைக்கும் எழுதிக்கலாம். அடுத்தது பாருங்க, ஏழாவது கேள்வி, மறுசுழற்சி செய்யப்பட்ட நீரின் பயன்கள் யாவை? முன்னூற்றி எட்டாவது பக்கத்துக்கு வாங்க. அந்த பக்கத்துல கீழே வந்தீங்கன்னா, அதாவது இருபத்தி நான்கு புள்ளி ஆறு புள்ளி இரண்டு மறுசுழற்சி நீரின் பயன்கள்னு இருக்கு இல்லையா, அதுக்கும் கீழே இருக்கிற எல்லா பாயிண்ட்டையுமே எடுத்து எழுதலாம். மறுசுழற்சி நீரானது கீழ்கண்டவற்றில் பயன்படுகிறது. விவசாயம், அழகுமிக்க நிலங்களை உருவாக்குதல், பொது பூங்காக்கள், குழிப்பந்தாட்ட விளையாட்டு திடல், எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் ஆற்றல் நிலையங்களில் உள்ள குளிர்விப்பான்கள், கழிவறைகளை சுத்தம் செய்தல், தூசிகளை கட்டுப்படுத்துதல், கட்டுமான செயல்கள். இந்த எல்லா பாயிண்ட்டையுமே இதற்கான விடையாக நாம் எழுதலாம். அடுத்தது எட்டாவது கேள்வி, ஐ யூ சி என் என்றால் என்ன? அதன் தொலைநோக்கு பார்வைகள் யாவை? முதல்ல ஐ யூ சி என் என்னன்னு எழுதிடணும். அதுக்கப்புறம் அதனுடைய தொலைநோக்கு பார்வை என்னன்னு எழுதணும். இதுக்கான விடை முன்னூற்றி ஒன்பதுல இருக்கு. இயற்கை மற்றும் இயற்கை வளங்களை பாதுகாக்கும் பன்னாட்டு ஒன்றியம் ஐ யூ சி என் இப்படி பிராக்கெட்ல கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? இதற்கு கீழே இருக்கிற அந்த மூன்று பத்தியை இதற்கான விடையை நாம எழுதிக்கலாம். ஆனா கொஞ்சம் ஷார்ட்டா வேணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்னா, பாடத்தின் இறுதியில நினைவில் கொள்கன்னு இருக்கு இல்லையா, அந்த நினைவில் கொள்கையில கடைசி பாயிண்ட் பாருங்களேன். ஐ யூ சி என் என்பது உலகின் இயற்கையான நிலையை அறிவதற்கும் அதை பாதுகாக்க தேவையான நடவடிக்கைகளை எடுப்பதற்குமான தலைமை அமைப்பாகும் இருக்கா? இந்த பாயிண்டை எழுதிட்டு அதுக்கு கீழே இந்த வரியை எழுதிக்கோங்க. இதன் பெயர் இயற்கை மற்றும் இயற்கை வளங்களை பாதுகாக்கும் பன்னாட்டு ஒன்றியமாகும். ஆங்கிலத்துல பிராக்கெட்ல வேணா எழுதிக்கோங்க, International Union for Conservation of Nature, அதாவது ஐ யூ சி என். அதற்கான தொலைநோக்கு பார்வைன்னு வேற அடுத்த ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க இல்லையா? அப்ப நாம அதையும் சேர்த்து எழுதணும். அது எங்க இருக்குன்னா அதுக்கு முன்னாடி பக்கத்துக்கு வாங்க, முன்னூற்றி ஒன்பதாவது பக்கத்துல பாருங்க. இப்ப பார்த்தோமே அந்த தலைப்புல ஐ யூ சி என் இலக்குன்னு இருக்கு பாருங்க. ஐ யூ சி என் நோக்கம்னு இருக்கு, அது வேண்டாம். அதுக்கும் கீழே ஐ யூ சி என் இலக்குன்னு இருக்கு இல்லையா, அந்த ஒரு பத்தியை இதற்கான விடையா எழுதலாம். சரியா? மேல இருந்து கீழே வரைக்கும் எழுதினாலும் ஓகே தான். இல்லைன்னா இப்ப நான் சொன்ன மாதிரி நினைவில் கொள்க இதுல கடைசி பாயிண்டை எழுதிட்டு இப்ப இங்க வந்து ஐ யூ சி என் இலக்கு இந்த பத்தியை மட்டும் எழுதினாலும் ஓகே தான். சரியா?
ஐ யூ சி என் இலக்குல என்ன வரும்னா, இயற்கையில் உள்ள வேற்றுமை மற்றும் ஒற்றுமையை பாதுகாக்கவும், எந்த ஒரு இயற்கை வளத்தை பயன்படுத்தினாலும் அது நியாயமானதாகவும் சூழ்நிலையை பாதிக்காத வகையிலும் உள்ளதா என்பதை வலியுறுத்துவதற்கும் ஒவ்வொரு சமுதாயத்தினையும் ஊக்கப்படுத்தி அவற்றுக்கு உதவி செய்வதே இதன் இலக்காகும். இது வரைக்கும் எழுதுங்க, சரியா? அடுத்தது விரிவாக விடையளி. முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? நீர் சுழற்சியில் உள்ள செயல்பாடுகளை விவரி. முன்னூறாவது பக்கத்துக்கு வாங்க. இங்க இருபத்தி நான்கு புள்ளி ஒன்று புள்ளி ஒன்று நீர் சுழற்சி இந்த மாதிரி ஒரு தலைப்பு இருக்கா? நீர் சுழற்சி என்பது பூமியின் மீது நீரின் தொடர்ச்சியான இயக்கத்தை குறிக்கிறது. இப்படி ஆரம்பமாகுது இல்லையா? அந்த பத்தியிலிருந்து ஆரம்பிச்சு அடுத்த டைட்டில் எது? ஆவியாதல். அதுக்கு அடுத்து என்ன தலைப்பு? பதங்கமாதல். அடுத்தது நீராவி போக்கு, குளிர்வித்தல், மழைப்பொழிவு, தரைமேல் வழிந்தோடும் நீர், ஊடுருவல், உள் வழிந்தோடல். இது வரைக்கும் எழுதணும். இந்த உள் வழிந்தோடல் வரைக்கும் நீங்க டைட்டில் போட்டு எழுதணும். இது பிக் கொஸ்டின் இல்லையா? இதுதான் நீர் சுழற்சியில் உள்ள செயல்பாடுகள். அடுத்தது இரண்டாவது கேள்வி, வரைபடம் மூலம் கார்பன் சுழற்சியை விவரி. முன்னூத்தி இரண்டாவது பக்கத்துல கார்பன் சுழற்சி இப்படி போட்டே ஒரு தலைப்பு இருக்கா? அதாவது இருபத்தி நான்கு புள்ளி ஒன்று புள்ளி மூன்று கார்பன் சுழற்சி இப்படி கொடுத்துருக்காங்க இல்லையா? அங்க ஆரம்பிச்சு அடுத்த பக்கத்துல, அதாவது முன்னூற்றி மூன்றாவது பக்கத்துல அதை முதல் ஐந்து வரியோட முடிச்சுக்கலாம். அதாவது எப்படி முடியுது? இறந்து போன கரிம பொருள்களை சிதைத்தல் ஆகிய செயல்கள் மூலமும் கார்பன் டை ஆக்சைடு மீண்டும் வளிமண்டலத்தை வந்தடைகின்றது. இப்படி முடியுதா? இதோட ஆன்சரை முடிச்சுக்கலாம். ஆனா இது மட்டும் போதாது, அவங்க படம் கேட்டிருக்காங்க இல்லையா? மேல இருக்கு பாருங்க கார்பன் சுழற்சின்னு ஒரு படம். இந்த படத்தை நீங்க வரையணும், சரியா? அடுத்தது மூன்றாவது கேள்வி, வறண்ட நில தாவரங்களின் தகவமைப்புகளை வரிசைப்படுத்துக. முன்னூத்தி நான்காவது பக்கத்துல கீழே வந்தீங்கன்னா வறண்ட நில தாவரங்களின் தகவமைப்புகள் இப்படியே ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த தலைப்பின் கீழே நான்கு பாயிண்ட் இருக்கு. அந்த நான்கு பாயிண்ட்டையும் எடுத்து எழுதலாம். ஆனா இது பிக் கொஸ்டினா இருக்கிறதுனால இது பத்தாதுன்னு நினைச்சீங்கன்னா மேல பாருங்க வறண்ட நில தாவரங்கள்னு தலைப்பு இருக்கா, அதுக்கும் கீழே ஒரு பத்தி இருக்கு. அதனுடைய பண்புகள் குறித்து ஒரு நான்கு பாயிண்ட் இருக்கு, அதையும் எழுதலாம். அதுக்கும் கீழே வந்தீங்கன்னா தான் இப்ப நாம சொன்ன விடை இருக்கும். அதாவது வறண்ட நில தாவரங்களின் தகவமைப்புகள் இருக்கும். இதையும் சேர்த்து எழுதலாம். உங்களுக்கு முடிஞ்சா அந்த தலைப்பின் கீழே இருக்கிற எல்லாத்தையும் எழுதுங்க. அப்படி இல்லைன்னா வறண்ட நில தாவரங்களின் தகவமைப்புகள்னு தலைப்பு இருக்குல்ல, அதுக்கும் கீழே இருக்கிற அந்த நான்கு பாயிண்ட்டை மட்டுமாவது எழுதுங்க, சரியா? அடுத்தது நான்காவது கேள்வி, வாழிடத்திற்கு ஏற்றாற்போல் வவ்வால்கள் எவ்வாறு தகவமைத்துக் கொள்கின்றன? முன்னூற்றி ஐந்தாவது பக்கத்துக்கு வாங்க.
இங்க வவ்வாலின் தகவமைப்புகள் அப்படின்னு மேல ஒரு தலைப்பு இருக்கு பாருங்க. இருபத்தி நான்கு புள்ளி மூன்று புள்ளி ஒன்று இப்படி போட்டு வவ்வாலின் தகவமைப்புகள் இப்படி தலைப்பு இருக்கா, அங்க ஆரம்பிச்சு அந்த பத்தியில ரெண்டு வரிக்கு முன்னாடி முடிச்சுக்கோங்க. அதாவது அதிக முக்கியத்துவம் வாய்ந்தவைகளாக உள்ளன, இதோட முடிச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து என்ன தந்திருக்காங்கன்னா, தங்களின் வாழ்விடத்திற்கேற்ப வவ்வால்கள் பெற்றுள்ள தகவமைப்புகளை நாம் இங்கு பார்ப்போம்னு இருக்கு. அந்த ரெண்டு வரி வேண்டாம். அதிக முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக உள்ளன இதோட முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன தரப்பட்டிருக்கு, இரவு நேர பழக்கம் இந்த மாதிரி ஒரு தலைப்பு இருக்கு, அது ஒரு தகவமைப்பு தான், அதை எழுதிக்கோங்க. பறத்தலின் தகவமைப்புன்னு ஒரு தலைப்பு இருக்கா, அதையும் எழுதிக்கலாம். அதுக்கடுத்து மேல போனீங்கன்னா குளிர்கால உறக்கம்னு ஒரு தலைப்பு, இதுவும் ஒரு தகவமைப்பு தான், இதை எழுதிக்கோங்க. கடைசியா எதிரொலித்து இடம் கண்டறிதல் இப்படி ஒரு தலைப்பு இருக்கு, இதையும் நீங்க எழுதிக்கலாம். வவ்வாலின் தகவமைப்புகள் தான் இதெல்லாம். அதாவது இரவு நேர பழக்கம், பறத்தலின் தகவமைப்பு, குளிர்கால உறக்கம், எதிரொலித்து இடம் கண்டறிதல், இதை எல்லாமே எழுதிக்கோங்க. அடுத்த கேள்வி, ஐந்தாவது கேள்வி, நீர் மறுசுழற்சி என்றால் என்ன? கழிவு நீர் மறுசுழற்சியில் உள்ள வழக்கமான முறைகள் யாவை? முன்னூற்றி எட்டாவது பக்கத்துக்கு வாங்க. நாம உபயோகிச்ச தண்ணிய சுத்தம் செய்து திரும்பவும் உபயோகிக்கிறதுக்கு பேரு தான் நீர் மறுசுழற்சி இல்லையா? முன்னூற்றி எட்டாவது பக்கத்துல நீர் மறுசுழற்சி இப்படி ஒரு தலைப்பு இருக்கா, அங்க ஆரம்பிக்கணும். அதாவது மழைநீர் சேகரிப்பு தவிர நீரை மறுசுழற்சி செய்வதும் நீரை பாதுகாப்பதற்கான முக்கியமான உத்தியாகும். இப்படி ஆரம்பமாகுதா, அந்த பத்தியை எழுதுங்க. அதுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்த பத்தியில நீர் மறுசுழற்சி நிலைகள்னு இருக்கு. அந்த பத்தியை வந்து நம்ம ஒரு வரியில அடக்கிடலாம். எப்படின்னா அந்த பத்தியை எழுத வேண்டாம், அதுக்கு பதிலா இது மூன்று படிநிலைகளில் நடைபெறுகிறது இப்படி எழுதிக்கோங்க. அந்த மூன்று படிநிலைகள் என்னென்னா அதுக்கும் கீழே இருக்கு பாருங்க. முதல் நிலை சுத்திகரிப்பு, அந்த தலைப்பை போட்டு அதுக்கும் கீழே இருக்கிற பத்தியை எழுதலாம். இரண்டாவதா இரண்டாம் நிலை சுத்திகரிப்புன்னு ஒரு தலைப்பு இருக்கா, அதை எழுதி அதுக்கும் கீழே இருக்கிற பத்தியை எழுதலாம். அடுத்தது மூன்றாம் நிலை சுத்திகரிப்பு, அதுக்கும் கீழே இருக்கிற பத்தியை எழுதிடலாம். இப்படி மூன்று நிலைகளையும் நாம வரிசைப்படுத்திடணும். இப்படி எழுதினோம்னா விடை முடிந்தது. சரியா? இதுதான் கழிவுநீர் மறுசுழற்சியில் உள்ள வழக்கமான முறைகள். அடுத்தது காரணம் தருக இப்படி கேள்வி கேட்டிருக்காங்க. முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? வேர்கள் அதிக ஆழமாக வளர்ந்து நீர் உள்ள பூமியின் அடுக்குகள் வரை செல்கின்றன. இவ்வகையான தகவமைப்புகளை எவ்வகை தாவரங்கள் மேற்கொள்கின்றன, ஏன்? அதாவது பூமிக்குள்ள ஆழமா போகுது, அந்த மாதிரியான வேரை எந்த தாவரம் வச்சிட்டு இருக்கு, ஏன் அப்படி வச்சிட்டு இருக்குன்னு கேக்குறாங்க. எந்த தாவரம்னா எங்க தண்ணி கிடைக்காத இடம் இருக்கோ அங்க வளர்ற தாவரங்கள் தான் தண்ணிக்காக அதிக ஆழம் வரை வேரை உள்ள அனுப்புது. அதாவது வறண்ட நில தாவரங்கள் தான் இதற்கான விடை. ஏன் அப்படி அனுப்புது அப்படின்னா வேற வழி இல்லை, அதுக்கு தண்ணி கிடைச்சாகணும், ஆழத்துக்கு போயாவது தண்ணியை உறிஞ்சிட்டு வந்தாகணும் இல்லையா? இதுதான் காரணம். எப்படி விடை எழுதலாம்? வறண்ட நில தாவரங்களின் வேர்கள் அதிக ஆழமாக வளர்ந்து நீருள்ள பூமியின் அடுக்குகள் வரை செல்கின்றன. காரணம் யாதெனில், குறைந்த அளவு நீருள்ள இடங்களிலும் பாலைவனங்களிலும் உள்ள இந்த தாவரங்கள் தங்களுக்கு தேவையான நீரினை பெறுவதற்காக இத்தகைய சிறப்பான அமைப்பியல் மற்றும் உடலியல் பண்புகளை உருவாக்கிக் கொள்கின்றன. அடுத்தது இரண்டாவது கேள்வி. நீண்ட படகு போன்ற உடலமைப்பு மற்றும் நீட்சிகள் காணப்படுவது மண்புழுவின் தகவமைப்பாக கருதப்படுகின்றது, ஏன்? இதற்கான விடையை நாம புத்தகத்துல பார்க்கலாம். சரியா? முன்னூற்றி ஆறாவது பக்கத்துல ஒழுங்கமைக்கப்பட்ட உடல் இந்த மாதிரி ஒரு தலைப்பு இருக்கா? அதாவது மண்புழுக்கள் கண்டமாக பிரிக்கப்பட்ட நீளமான உருளை போன்ற உடல் அமைப்புடன் காணப்படுகின்றன. இவ்வமைப்பு இவை மண்ணில் அடியிலுள்ள குறுகிய வலைகளுக்குள் எளிதாக ஊடுருவி செல்ல உதவுகின்றது. இந்த பத்தி எழுதுங்க. அதுக்கப்புறமா தோல்னு தலைப்பு போட்டு ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க, அது நமக்கு வேண்டாம், அதை விட்டுடுங்க. அதுக்கு கீழே வந்தீங்கன்னா வலைன்னு ஒரு தலைப்பு இருக்கு பாருங்க, அந்த பத்தியையும் எழுதணும். எப்படி ஆரம்பமாகுது? வளையக்கூடிய வட்ட மற்றும் நீளவாக்கு தசைகளை கொண்ட இவற்றின் உடலானது மண்ணில் உள்ள வலைகளில் உட்புகுந்து செல்வதற்கு உதவுகின்றது. உடலில் உள்ள ஒவ்வொரு கண்டங்களின் கீழ்ப்பகுதியிலும் எண்ணற்ற தூரிகை போன்ற அமைப்புகள் காணப்படுகின்றன. அவை மயிர்கால்கள் எனப்படுகின்றன. இந்த மயிர்கால்கள் இடப்பெயர்ச்சிக்கும் மண்ணை இறுக பிடித்து வலையின் உள்ளே செல்வதற்கும் உதவுகின்றன. இதை எழுதணும். சரியா? மேல ஒழுங்கமைக்கப்பட்ட உடல் இந்த தலைப்பின் கீழே இருக்கிற பத்தியை எழுதணும். தோல்ங்கிற பத்திய நாம விட்டுடலாம். அதுக்கும் கீழே இருக்கிற வலைங்கிற பத்திய நாம எழுதணும். சரியா? அடுத்தது கடைசி கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? எதிரொலித்த இடம் கண்டறிதல் என்பது வௌவால்களின் தகவமைப்பாக உள்ளது, இந்த வாக்கியம் நியாயமானதா? இப்படி கேட்டிருக்காங்க. நாம விடைய வந்து கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கலாம். ஆம், இந்த வாக்கியம் நியாயமானதுதான் இப்படி எழுதிக்கோங்க. அதுக்கான காரணம் என்னன்னு நாம கொடுத்தாகணும். காரணம் என்னன்னா முன்னூற்றி ஐந்தாவது பக்கத்துக்கு வாங்க, அங்க வௌவால் படம் தரப்பட்டிருக்கா? அதுக்கு மேல நாம இப்ப கூட எழுதணும் பாருங்க, எதிரொலித்த இடம் கண்டறிதல் அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்கா? அந்த தலைப்பின் கீழ் இருக்கிற அந்த முழு பத்தியையும் இதற்கான விடையா நாம எழுதலாம். வௌவால்கள் பார்வையற்ற விலங்குகள் அல்ல, ஆனாலும் இரவு நேரங்களில் பறந்து தங்களை சுற்றியுள்ள பூச்சிகளை வேட்டையாடுவதற்கு பிரத்யேக அதிக அதிர்வெண் கொண்ட ஒலி அமைப்பை பயன்படுத்துகின்றன. இப்படி ஆரம்பமாகுது இல்லையா? இந்த பத்தியை முழுசா அப்படியே எழுதிடுங்க. மாணவர்களே, இன்று நாம் சூழ்நிலை அறிவியல் என்ற பாடத்தில் தரப்பட்ட மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.